வணக்கம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவு நாள் இன்று. ஐயா கலைஞர் மீது 1000 விமர்சனங்கள், 1000 கருத்து முரண் இருந்தாலும் ஒருவருடைய நினைவு நாள் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவர் பண்ண நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து நமக்கு ஞாபகம் வரும். ஐயா கலைஞர் குறித்து மக்களின் எண்ணம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அறிகிறதுக்காக புதிய தலைமுறை வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஐயா முத்தமிழர்னா டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள்லேயே வந்து உங்களை மிகவும் கவர்ந்த திட்டம் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து அதிகப்படியான மக்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களையும் ஐயா கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள்ல அவங்களுக்கு மிக பிடித்த திட்டங்களை வந்து அதிகப்படியான மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வந்திருக்கக்கூடிய கமெண்ட்லேருந்து எந்த திட்டத்தை வந்து அதிகப்படியான மக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்காங்களோ அந்த திட்டத்தை பற்றி நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். முதல்ல பார்த்தாச்சுன்னா எந்த திட்டத்தை பற்றி பேசலாம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பேச போகிறது வந்து உழவர் சந்தை கொண்டு வந்தார் கலைஞர் அப்படிங்கிற வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. உழவர் சந்தை அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. விவசாய மக்கள் தங்கள் விளைவிக்கக்கூடிய விளைபொருட்களை நேரடியாக மக்களிடம் விற்பனை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் இந்த உழவர் சந்தை அப்படிங்கிற திட்டம். விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சு விற்பனை செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த உழவர் சந்தை அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமே வந்து இந்த விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் இடையே வந்து இடைத்தரகர்களை நீக்குவது, மக்களிடம் வந்து நேரடியாக விவசாயிகள் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்வது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதான் இந்த உழவர் சந்தை விஷயம். இந்த திட்டம் உண்மையாகவே வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. இந்த திட்டம் வந்து அதிகப்படியான விவசாய மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. ஆனால் காலப்போக்கில் இந்த திட்டத்தில் வந்து விவசாயிகளை தாண்டி விவசாயிகள் அல்லாதவர்களும் வந்து அந்த உழவர் சந்தையில் வந்து பொருட்களை வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழல் இப்போ வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அதை வந்து அரசு வந்து முறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியாக பேசப்பட்ட கருத்து அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, சமத்துவபுரங்கள் தந்த கலைஞர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய மக்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கணும், அனைவரும் சமம், மக்கள் வந்து சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த சமத்துவபுரங்கள். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தாச்சுன்னா அதிகப்படியான பெரியார் சமத்துவபுரங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய சமத்துவபுரங்கள் இருக்குது. இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சமத்துவபுரங்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் சமத்துவம் இருக்கிறா அப்படின்னு கேட்டாச்சுன்னா சமத்துவம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் வந்து மிஞ்சும். ஏன்னா வந்து நம்ம வேங்கை வயலில் நம்ம பார்த்தோம், ஒரு பிரிவு சமுதாய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த குடிநீர் தொட்டிலே வந்து மனித மலத்தை கலந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சமுதாயத்தின் மீது இன்னொரு சமுதாயம் வந்து இப்படி இதே மாதிரியான விஷயங்களை பண்ணுதுன்னா இங்கே இந்த சமுதாயத்தில் வந்து எங்கே சமத்துவம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு மிஞ்சும். திமுக அப்படின்னு சொன்னாலே சமூக நீதி, சமத்துவம் இந்த ரெண்டுக்குமே வந்து இந்த ரெண்டும் தான் வந்து அவங்களோட முக்கிய கொள்கையாக இருக்குது. ஆனால் வந்து ஐயா கலைஞருக்கு அப்புறம் அந்த சமூக நீதி சமத்துவம் வந்து இங்கே இல்லாமல் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வேங்கை வயலில் இந்த விஷயம் நடந்து இவ்வளோ எத்தனையோ மாதங்களாகுது. ஆனால் இதுவரைக்கும் வந்து குற்றவாளிகள் வந்து யாருமே கைது செய்யப்படலை. பெரிய ஒரு சமுதாயத்தின் மீது இன்னொரு சமுதாயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாதி வெறி தாக்குதலை வந்து அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மனித குடிக்கக்கூடிய தண்ணியில் வந்து மனித மலத்தை கலப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இழிவான செயல் தான். ஆனால் அந்த இப்படிப்பட்ட ஒரு இழிச்செயல் செய்தும் இந்த சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய திமுக அரசு வந்து அந்த சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டவர்களை, மக்களுக்கு எதிராக இருந்தவர்களை வந்து இதுவரைக்கும் கைது செய்யலை அப்படிங்கிறத பார்க்கும்போது வந்து இங்கே சமத்துவபுரங்கள் இருந்து என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மிஞ்சுது. சரி, ஓகே. அடுத்தபடியாக நமக்கு அதிகப்படியாக வந்திருக்கக்கூடிய கமெண்ட் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கலைஞர் காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தை வந்து நிறைய மக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. கலைஞர் காப்பீடு திட்டம் வந்து உயிர்காக்கும் சிகிச்சைக்கு வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் வந்து ஐயா கலைஞர் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் வந்து அது அம்மா காப்பீடு திட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து மாற்றப்பட்டது. இப்படி ஒரு காப்பீடு திட்டம் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் தான் இருக்கு. ஆனால் இது வந்து எத்தனை மருத்துவமனைகளில் வந்து செயல்பாட்டில் இருக்கு, எத்தனை தனியார் மருத்துவமனைகளில் வந்து இது செயல்பாட்டில் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையும் வந்து அரசு வந்து ஒரு பரிசோதனை செய்து இந்த திட்டம் வந்து மக்களுக்கு எந்த விதத்தில் வந்து பயன்படுது அப்படிங்கிறத வந்து அரசு மேற்பார்வை பண்ணி அந்த திட்டம் வந்து முழுமையாக மக்களுக்கு சென்றடைய, குறிப்பாக தனியார் மருத்துவமனைகளில் இந்த திட்டம் வந்து மக்களுக்கு சென்றடைய வந்து அரசு வந்து இன்னும் பல திட்டங்களை கொண்டு வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தாச்சுன்னா அம்மா உணவகம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா உணவகம் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் துவங்கப்பட்டாலும் இந்த இப்போ ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம், இப்போ வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பெயர் மாற்றப்படாமல் அப்படியே அம்மா உணவகங்கிற பேர்லேயே வந்து அந்த உணவகங்கள் இயங்கிட்டு இருக்கு. பொதுவாக வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா திமுக ஆட்சி வரும்போது வந்து அதை பேர் மாற்றுவாங்க. திமுக ஆட்சியில் ஒரு திட்டம் கொண்டு வருவாங்கன்னா அது வந்து ஏடிஎம்கே ஆட்சி வரும்போது வந்து பேர் மாற்றுவாங்க. ஆனால் இந்த ஒரு திட்டம் தான், அந்த அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் பெயர் மாற்றப்படாமலும் விலைப்பட்டியலிலும் மாற்றம் இல்லாமல் அதிகப்படியான ஏழை மக்களின் பசியை போக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த அம்மா உணவக திட்டம் இருக்குது. இதுவும் வந்து ஒரு வரவேற்கப்படக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்த திட்டம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா அரசு துறைகளை வந்து டிஜிட்டலைஸ் ஆக்குனாரு. இதனால வந்து அரசு அலுவலகங்களில் வந்து மக்களுக்கு வந்து இந்த இணையதளங்கள்லேயே வந்து அனைத்தையும் வந்து பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிஜிட்டலைஸ் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த டிஜிட்டலைஸ் ஆக்கப்பட்டது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு பலனளிக்குது, மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும், பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னோன்னா ஒரு இபி பில் கட்ட போனாலே அங்கே வந்து இணைய சேவை இல்லைன்னா வந்து நம்ம நீண்ட நேரம் வந்து அங்கே காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது இன்றைக்கு வரைக்கும் அப்படி ஒரு சூழல் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வெளியே வந்து இசேவை மையங்களில் வந்து இசேவை மையங்களும் வெளியே கம்ப்யூட்டர் சென்டர்லையும் வந்து இது இந்த மின் கட்டணம் செலுத்தினாலும் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டி தான் வந்து கட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டாமல் இபி ஆஃபீஸில் போய் நம்ம நேரடியாக கட்டணும்னா அங்கே வந்து இணைய சேவைகள் முடங்கும் போது அது வந்து மக்களுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழல் தான் உருவாகுது. ஸோ அரசு வந்து இதில் வந்து கவனம் செலுத்தி இந்த டிஜிட்டலைஸ் ஆக்கப்பட்ட அரசு அலுவலகங்களில் வந்து அந்த டிஜிட்டலைஸ் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து சாத்தியமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அரசு உறுதிப்படுத்தணும். அடுத்து முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தாச்சுன்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஐயா கலைஞர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்ட போது வந்து தமிழ்நாட்டில் வந்து பல எதிர்ப்புகள் இருந்தது. அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி ஐயா கலைஞர் வந்து இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்தினார். இன்றைக்கு வந்து தமிழில் அர்ச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசு. ஸோ இந்த அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம், தமிழில் வந்து அர்ச்சனை செய்கிறது, இந்த விஷயங்கள் வந்து உண்மையாக வரவேற்கப்படக்கூடியதான். இதில் வந்து மாற்று கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அடுத்து பார்த்தாச்சுன்னா நிறைய கமெண்ட், இதில் இருக்கிறதுலே அதிகமான கமெண்ட் வந்து இந்த திட்டத்துக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மின்தடை, கடந்த ஏடிஎம்கே ஆட்சிக்கு முன்னாடி, இந்த 10 ஆண்டு ஏடிஎம்கே ஆட்சிக்கு முன்னாடி இருந்த திமுக ஆட்சியில் வந்து மக்கள் ரொம்பவே ஒரு கஷ்டப்பட்ட விஷயம் வந்து இந்த மின்தடை. இந்த மின்தடை இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் வந்து அதிக இடங்கள்ல வந்து திரும்பவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் இருக்கு, மின்தடை இருக்கு, மின்தடை வந்திருக்கு. ஸோ இந்த மின்தடை திமுக மின்தடையும் வந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த மின்தடை விஷயத்துல வந்து அரசு கவனம் செலுத்தி மக்களுக்கு வந்து இந்த முழு நேரம் மின்சாரம் செலுத்த கொடுக்கறத வந்து அரசு வந்து உறுதிப்படுத்தணும். அது ஒரு கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியான அதிக கமெண்ட் எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தாச்சுன்னா tasmac. இது வந்து ஏடிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் வந்து மதுக்கடைகளை மூடுவோம் அப்படிங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து பல முறை வந்து மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சாச்சு. ஆனால் இதுவரைக்கும் வந்து அந்த tasmac வந்து மூடப்படலை. இந்த கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களில் உங்களை கவர்ந்த திட்டம் கேட்கும்போது ஏன் tasmac சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு காலத்தில் வந்து முழுமையாக வந்து மதுவிலக்கு இருந்தது. அந்த மதுவிலக்கை ரத்து செய்து இங்கே வந்து மதுபான கடைகளை திறந்து வைத்தவர் வந்து ஐயா கலைஞர் அவர்கள் தான். அதுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து கமெண்ட் பதில் சொல்லியிருக்காரு, இந்த tasmac கொண்டு வந்தது எம்ஜிஆர் ஆட்சியில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், அந்த tasmac, அந்த மதுக்கடைகளை அனைத்தையும் tasmac கின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது தான் எம்ஜிஆரை தவிர மதுக்கடைகளை கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அவர்கள் தான். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மார்க்குகள் கொண்டு வந்த பெருமை ஐயா கலைஞரையே தான் சாரும். ஆனால் ஐயா கலைஞர் இதை கொண்டு வந்திருந்தாலும் அதை வந்து ஏடிஎம்கே வந்து tasmac அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழே கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அரசே அதை நடத்திட்டு இருந்தாலும் அவருடைய ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலையும் வந்து மதுக்கடைகளை மூடுவோம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் வந்து அரசால வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியல. நடைமுறைப்படுத்த முடியாததுக்கு முக்கிய காரணமே வந்து அந்த டாஸ்மாக்லேருந்து அரசுக்கு வரக்கூடிய வருமானம். இந்த டாஸ்மாக்கை மூடியாச்சுன்னா இந்த வருமானத்தை மற்ற எதிலிருந்து வந்து அரசுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல வந்து அரசுக்கு எந்த ஒரு ஐடியாவும் எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த மதுக்கடைகளை மூடாமல் வந்து அப்படியே வச்சிருக்காங்க. இந்த ஏடிஎம் ஆட்சி காலத்தில் வந்து படிப்படியாக மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த நெடுஞ்சாலை ஓரமாக இருக்க மதுக்கடைகளை மூடினாங்க. நம் நெடுஞ்சாலை இருக்கிற மதுக்கடைகளை எப்படி மூடினாங்கன்னா, நெடுஞ்சாலையில் இருந்த வாசலை தூக்கிட்டு பின்னாடி ஒரு வாசலை போட்டு திரும்ப அந்த மதுக்கடைகளை வந்து திறந்தாங்க. அப்படிப்பட்ட மக்களை வந்து மூடர்களாக்குற விஷயங்கள் எல்லாம் ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்திருக்கு, டிஎம்கே ஆட்சியில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே டாஸ்மாக்கால இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் அவர்களின் மகள் கனிமொழியை வந்து பேசியிருக்காங்க. இந்த மதுக்கடைகள்லாம் அதிக பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கே தெரியுது. தெரிஞ்சும் வந்து இந்த மதுக்கடைகளை இன்று வரைக்கும் மூடாமல் இருப்பது ஏன் அப்படின்னு தெரியல. மதுக்கடைகளை அரசு கண்டிப்பாக மூடணும்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய கமெண்ட் எதுன்னு பார்த்தாச்சுன்னா, அதிகமாக வந்திருக்கக்கூடிய கமெண்ட் எதுன்னு பார்த்தாச்சுன்னா, கூவ முதலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து அதிகமாக வந்திருக்கு. இந்த கூவத்தை சுத்தப்படுத்துவதற்காக அரசு வந்து நிதி ஒதுக்கிட்டு கடைசியில் வந்து கூவம் இதுவரைக்கும் வந்து சுத்தம் செய்யப்படாமல் இருக்கு. அந்த நிதி வந்து அரசுக்கு வந்து திருப்பி அனுப்பப்பட்டதா ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆனாலும் வந்து கமெண்ட்ல வந்து இந்த கூவம் முதலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து கலைஞர் சொல்லியிருப்பார், கூவத்தில் வந்து முதலைகள் இருக்கிறதுனால வந்து அதை சீரமைப்புறது வந்து சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஒருவேளை வந்து அந்த முதலைகளை அழிப்பதற்கு ஏதாவது நிதி தனியாக ஒதுக்கியிருந்தாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. கூவ முதலை இந்த விஷயமும் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கரையான் அரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு ரேஷன் கடையில் வந்து சீனி வாங்கின விஷயம்னு நினைக்கிறேன். இது நிறைய அரசியல் கட்சி எதிர்கட்சிகள் வந்து நிறைய மேடைகளில் வந்து பேச கேட்டிருப்போம். சந்தை விலையை விட அதிக விலைக்கு வந்து சீனியை வந்து சர்க்கரை, அதாவது சர்க்கரையை வாங்கி திமுக அரசு வந்து ஊழல் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பேசும்போது வந்து அதுக்கு மீது வந்து தணிக்கை வரும்போது வந்து சீனியை வந்து எறும்பு சாப்பிட்டது, அந்த அதுக்கு சாக்கை வந்து கரையான் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் சொன்னதாக வந்து இந்த எதிர்கட்சிகள் அதிகப்படியாக வந்து அரசியல் மேடைகளில் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது, இதெல்லாம் உண்மையா இல்லையானே தெரியாது. இருந்தாலும் அது இன்று வரைக்கும் வந்து நிறைய கட்சிகள் வந்து மேடையில் பேசுகிறாங்க. அதுக்கு வந்து திமுக வந்து இதுவரைக்கும் வந்து எதிர்ப்பு சொன்னதே கிடையாது. ஸோ அது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு இதை தாண்டி அடுத்து என்ன கமெண்ட் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, முதல் தலைமுறை பட்டதாரிகள் உண்மையாகவே வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதிக கல்வி வளர்ச்சி பெற்ற மாவட்டங்கள் வந்து நிறையவே இருக்குது. அந்த மாவட்டங்களில் இன்றைக்கு வந்து கல்வி வளர்ச்சி இவ்வளோ பெருகி இருக்குன்னா இந்த திட்டம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம், காரணமாக இருக்குது. அதுதான் உண்மை. ஏன்னா முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு வந்து படிப்பு இந்த கட்டணத்தில் வந்து சலுகை கொடுத்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களையும் வந்து ஒரு பட்டதாரி ஆக்குனது வந்து இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகள் அப்படிங்கிற திட்டம் தான். அந்த திட்டத்தை வந்து கலைஞர் கொண்டு வந்திருக்காரு. உண்மையாக அந்த திட்டம் வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சர்ச்சைக்குரிய கமெண்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அந்த கமெண்ட் அதில் கீழே இருக்க கமெண்ட்டை இப்போ ஓப்பன் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட்டு வந்த கமெண்ட் இந்த கமெண்ட் தான். ஆனால் அந்த கமெண்டை விட்டுட்டு ஏன் மற்ற கமெண்ட்டுக்கெல்லாம் போனேன்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து நெகட்டிவாக பேசியாச்சுன்னா நம்ம வந்து கலைஞர் மீது வன்மத்தில் பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிருவீங்க. அதனால நம்ம கலைஞர் வன்மத்தில் பேசலை, நல்லது செஞ்சால் நல்லது, தீயது செஞ்சால் தீயது அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கோம். நிறைய கமெண்ட் வந்திருக்கு இந்த விஷயத்தை பற்றி. டாப் 10ல் வந்து நம்பர் 1 இந்த கமெண்ட் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஈழம் உண்மையாகவே ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஈழத்தில் நடந்த ஒரு போர், ஈழத்தில் நடந்த போர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இனத்தை அழிப்பதற்காக அங்கே நடந்த ஒரு போர். அந்த போரில் வந்து ஐயா கலைஞர் அவர்கள் வந்து அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி கூட்டணியில தான் இருந்தார். ஆனால் அன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி நினைச்சிருந்தா அங்கே வந்து ஈழத்தில் வந்து போரை நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் வந்து அதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அந்த போரை நிறுத்துவதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. அமைதிப்படை என்று ஒரு படையை அனுப்பி அங்கே ஈழத்தில் வந்து சிங்கள அரசுக்கு ஆதரவாக வந்து தமிழர்கள் மீது தாக்குதலை நடத்தியது அப்படிங்கிற விஷயம்லாம் அங்கே நடந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது தான் அங்கே ஈழத்தில் வந்து போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து ஒரு உண்ணாவிரதம் இருப்பார். உண்ணாவிரதம் இருப்பதை தொடர்ந்து இந்திய அரசு வந்து சிங்கள அரசுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போர் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டதாக ஐயா கலைஞர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தன்னுடைய உண்ணாவிரதத்தை வந்து முடிச்சிருப்பார். அந்த உண்ணாவிரதம் வந்து ஒரு 2-3 மணி நேரம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த உண்ணாவிரதத்தை முடியும் போது வந்து இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டு வந்து அவர் வந்து அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சிருப்பார். அதை நம்பி அங்கே இலங்கையில் இருந்த அந்த தமிழர் பகுதிகளில் இருந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து ஓகே போர் நிறுத்தம் தான் வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து நம்பி அவங்க வந்து வெளியில இறங்கி வரும்போது வெளியே அவங்க பதுங்கின இடத்துலேருந்து வெளியே வரும்போது வந்து திரும்ப வந்து சிங்கள இராணுவம் தாக்குதல் நடத்தி அதிகப்படியான மக்கள் வந்து இறந்தாங்க. இது பற்றி ஐயா கலைஞர் அவர்களிடம் பேசும்போதே மழை ஓய்ந்தாலும் சாரல் அடிக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து பத்திரிகையாளர்களை நோக்கி கேட்டிருப்பார். இந்த ஒரு கேள்வி வந்து உண்மையாகவே வந்து ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை வந்து ஒரு வருத்தமடைய செய்யக்கூடியதாக தான் இருந்தது. ஐயா கலைஞர் அவர்கள் என்ன எண்ணத்தில் அந்த பதிலை சொன்னார், என்ன மீனிங்கில் அந்த பதிலை சொன்னாருன்னு தெரியல. ஆனாலும் இது வந்து ஒரு ஐயா கலைஞர் மீது வைக்கப்படக்கூடிய இன்று வரைக்கும் வைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இந்த விஷயம் இருந்துட்டு இருக்கு. ஈழம் இந்த உண்ணாவிரதம் முடியும் போது அவர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தையை வந்து இலங்கையில் இருந்த தமிழர்கள் நம்பி தங்களுடைய உயிரை வந்து விட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஐயா கலைஞர் மீது வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஓகே, இதே மாதிரி ஐயா கலைஞர் ஆட்சியில் வந்து நடந்த நிறைய விஷயங்களை வந்து மக்கள் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த விஷயத்தை பற்றி பேசணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. அந்த புதிய தலைமுறையோட ஃபேஸ்புக் பேஜ்லேயே அந்த பதிவு இப்பவும் இருக்குது. அந்த பதிவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஐயா கலைஞர் ஆட்சியில் உங்களுக்கு வந்து அவருடைய ஆட்சி காலத்துக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்களில் உங்களுக்கு பிடித்த திட்டம் எது, பிடிக்காத திட்டம் எது, நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.